Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017. விருச்சிக ராசி நண்பர்களை, இதுவரை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் அமர்ந்து சிறப்பான பலனைத்தான் தந்திருப்பார்கள். ஆனால் என்ன, சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இருந்து கொண்டு பல நிலைகளில் அனுபவிக்க முடியாமல் செய்திருப்பார். ராகுவின் நல்ல நிலையை கூட உணர முடியாமல் போயிருக்கும். இனி 8/1/2016 முதல் விருச்சிக ராசிக்கு 10இல் ராகுவும் 4இல் கேதுவும் இடம்பெயர்ந்துள்ளார்கள். அங்கிருந்து அவர்கள் என்ன பலனை தரப்போகிறார்கள் என்று பார்ப்பதற்கு முன்பு, செவ்வாய் ராசி அதிபதியாகவும் சந்திரனுக்கு நீச இடத்தையும் கொடுத்த ராசி. சில சமயம் இனிமையாக பேசுவீர்கள். கோபம் வந்துவிட்டால் காரணமானவரை தேள் போல் கொட்டி தீர்த்து விடுவீர்கள். குற்ற உணர்ச்சி அதிகமுடையவர்கள், எளிதில் கணிக்க முடியாதவர்கள். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று இடக்கு மடக்காக பேசுவீர்கள். நடுவாத்திரமாக பேசவே தெரியாது. ஆதரித்தால் ஆண்டவனை ஆராதிப்பது போல் பேசுவீர்கள். எதிர்த்தால் உயிரை காப்பாற்றிக் கொள்வது போராடுவதை போல் பேசுவீர்கள். அனுதாபம் பெற்று இவர்களை ஜெயித்து விடலாம். அதே சமயம் அகவாகம் காட்டினால் அதோ கதிதான். நண்பர்கள் உறவினர்கள் என்று இவர்களது வட்டம் பெரிதாக தெரிந்தாலும் உண்மையில் இவர்களது மனதில் இருப்பது மிகச் சிறிய எண்ணிக்கையில் தான் இருக்கும். இவர்கள் தங்கள் கற்பனை ஏணியை சுவற்றில் போடாமல் வானத்தில் போட்டிருப்பார்கள். பாராட்டு புகழ் இவற்றிற்கு இவர்கள் என்றும் அடிமை. தாங்கள் செய்தது தவறு என்றால் உடனே மாற்றிக்கொள்வார்கள். பிறகு அதுவும் சரியில்லை என்று முதல் செய்ததே சரி என்பார்கள். நொடிக்கு 300 தடவை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தி இவர்கள். வளர்ச்சியை வாயால் அளந்து கொண்டிருப்பார்கள். இவர்களது உடம்பு சென்னையில் பஸ் ஏறும்போது இவர்கள் மனசு திருச்சியில் இறங்கிக் கொண்டிருக்கும். மிகவும் துணிச்சலானவர். அஷ்டவாதனி என்று உங்களை அழைத்தாலும் பொருத்தமாகத்தான் இருக்கும். தயங்காமல் பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யக்கூடியவர். ஆனால் ஒரு விஷயம், இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று உங்களது மனது நினைக்க வேண்டும். மற்றவர்கள் கட்டாயத்தில் எதை செய்ய விரும்புகிறார்களோ. சில நேரங்களை பார்த்தால் முழு சோம்பேறி போல் இருப்பீர்கள். மற்றொரு சமயத்தில் ராட்சச எந்திரம் போல் வேலை செய்வீர்கள். உண்மையில் நீங்கள் ஒரு கடின உழைப்பாளி. நீங்கள் மனதிற்குள் சிக்கனமாக நினைத்துக் கொண்டு தாராளமாக செலவழித்துக் கொண்டிருப்பீர்கள், அல்லது தாராளமாக நினைத்துக் கொண்டு சிக்கனமாக செலவழித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் பெருமை பல சந்தர்ப்பங்களில் வேறு ஒருவரை சென்றடையும். மற்றவர்களை எடை போடுவதில் உங்களை மிஞ்சி யாரும் இருக்க முடியாது. அதனால் உங்களை எளிதில் யாரும் ஏமாற்ற முடியாது. ஆனால் சில சமயம் நீங்கள் தெரிந்தே ஏமாற தயாராகி விடுவீர்கள்.
வாதம் புரிவதிலும் விதண்டாவாதம் புரிவதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களது நட்பு வட்டத்திற்குள் நுழைவது அவ்வளவு சுலபம் அல்ல. சந்தேக ஸ்கேனில் பாஸ் ஆனவர்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிட்டும். தனிக்காட்டு ராஜா போன்றவர்கள் கூட்டம் என்றாலே அலர்ஜிதான். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு ராகு பகவான் இடம்பெயர்ந்துள்ளார். நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம் என்று சுகஜீவனம் பெறுவீர்கள். சாப்பாட்டிற்கு என்றும் கஷ்டம் வராது. அலுவலகத்தில் அல்லது பணியிடத்தில் உங்கள் திறமை வெகுவாக பாராட்டப்பெறும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக அமையும். உங்களின் அதிரடியான நடவடிக்கைகள் பல சாத்தியமில்லாத வெற்றிகளை பெற்றுத்தரும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் அரசாங்கத்திலிருந்து ஒப்பந்தங்களை எதிர்பார்த்தால் எளிதில் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பல தடங்கல்கள், இடைஞ்சல்கள் மறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் திட்டங்கள் தோற்கடிக்கப்படும். புதிய வாகனங்கள் வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவது என்று பணம் புத்திசாலித்தனமாக செலவு செய்யட்டும். சொந்த தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி காரணமாகவும் அவசியம் காரணமாகவும் பணியிடங்களில் வசதிகளை அதிகரிக்கும் பொருட்டும் சற்று கூடுதலாக செலவு செய்யப்படும். வேலையில் மாற்றம் எதிர்பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். தொழிலாளர்களுடன் சுமூகமான உறவு உண்டாகும். பல விதங்களில் பணம் செலவு ஆனாலும் வரவுக்குள் செலவு அடங்கிவிடும். அதே நேரத்தில் 4ஆம் இடத்திற்கு கேது பூர்வீக சொத்து கிடைப்பதில் சில தாமதங்களை ஏற்படுத்துவார். சில பெண்களுக்கு மாதவிடாய் கர்ப்பப்பை கோளாறுகள் உண்டாகலாம். அதற்காக அறுவை சிகிச்சை கூட செய்ய நேரலாம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் தேவை. சிறு சிறு விபத்துக்கள் ரத்தம் பார்க்க வைக்கலாம். பழைய வாகனம் தொல்லை கொடுப்பதால் புதிய வாகனம் வாங்க நேரிடும். தாயாரின் உடல்நலில் அக்கறை செலுத்த வேண்டி வரும். தாயாரின் மருத்துவ செலவு கொஞ்சம் நிம்மதியை குறைக்கலாம். சுகஸ்தானத்தில் கேது இருப்பது சுகபங்கம் ஏற்பட செய்யும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகலாம். எல்லாம் இருந்தும் நிம்மதி மட்டும் இல்லையே என்று புலம்பும் நிலைக்கு சிலர் தள்ளப்படுவர். சிலருக்கு சேர்ந்தார் போல் சில நாட்கள் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்ற குறை இருக்கும். ஏற்கனவே விருச்சிகக்காரர்களுக்கு சென்டிமெண்டில் அதிகம். எங்கோ யாருக்கோ கஷ்டம் என்றால் அதை இங்கிருந்தே அனுபவிக்கும் அன்பு பாசம் அதிகம். அதனால் இவர்களால் தொடர்ந்து சந்தோஷிக்க முடியாத நிலை இருக்கும். பலவீனமான இவர்களின் மனசே பல நேரங்களில் இவர்களது நிம்மதியை குலைத்துவிடும். மாணவர்களில் சிலரது கவனம் சிதறி படிப்பில் பின்தங்க வேண்டி நேரிடும். நினைத்த கல்லூரியில் இடம் கிடைக்காமல் ஏமாற்றம் தரலாம். படிப்பில் தடங்கல்களும் இடைஞ்சல்களும் படிப்பில் ஆர்வத்தை குறைக்கும். சிலருக்கு காதல் வியாதி படிப்பை தொலைக்க வைக்கும். சிலருக்கு காதலும் கூட கை கொடுக்குமா என்பது சந்தேகமே. தாய் வழி உறவிலிருந்து ஒரு முக்கிய செய்தி வரலாம். சிலருக்கு வீட்டில் சுப செலவு காரணமாக அதிக பணம் கடனாக பெற வேண்டிய அவசியமாகும். பரிகாரம்: நம்பிக்கையுடன் முருகரை வணங்கி 7 வாரம் அர்ச்சனை செய்து வந்தால் நல்லது நடக்கும். பிச்சைக்காரர்களுக்கு முடிந்தளவு உதவுங்கள்.